கொஞ்சம் வயசான ஆளாக இருந்தால் மூளையில் ஏதாவது சின்ன இரத்த உறைவு மாதிரி ஏற்பட்டு தொண்டையில் அந்த அந்த பெரிஸ்டால்சிஸ், தொண்டையில் உணவு போனதுமே அங்கேருந்து ஒரு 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 அலை வந்து உண்டாகி அப்படியே அந்த உணவை கீழே கொண்டு போகணும். கீழே கொண்டு இறப்பையில் மேல் பாகத்தில் விட்டுட்டு திரும்ப அடுத்த அலை இங்கே உண்டாகும். நீங்கள் இந்த அலை கீழே போய் முடிஞ்சு அங்கே உணவை விட்டுட்டு திரும்ப அடுத்த அலை ஆரம்பிக்கும்னால நீங்கள் போட்டிங்கன்னா சிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த கோஆர்டினேஷன், அந்த நியூரலாஜிக்கல் கோஆர்டினேஷன், அந்த நரம்பு கோஆர்டினேஷன் ஆகிறது, அது ஏதோ அது சிங்க்ரனைஸ்டாக இருக்கணும். அது ஆரம்பிக்கும்போது. அதனால நீங்கள் உணவு சாப்பிடும்போது விழுங்குறீங்க, திரும்ப அடுத்த நாள் உடனே விழுங்கக்கூடாது, கொஞ்சம் நிதானமாக அப்புறம் திரும்ப வச்சு எல்லாம் ரெடி பண்ணி கூலாக்கி திரும்ப விழுங்குறோம். அப்போ அந்த அடுத்த அலை ரெடியாக இருக்கும், நீங்கள் போட்டதும் கீழே போகும். அவசரமாக சாப்பிட்டாலும் அப்படி போகும். அல்லது அந்த அந்த நரம்பு சரியாக வேலை செய்யலை, அந்த பெரிஸ்டால்சிஸ், அது பேர் பெரிஸ்டால்டிக் வேவ்னு சொல்லுவோம். இங்கேருந்து ஆரம்பித்து அப்படி இதில் போட்டால் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கன்வேயர் பெல்ட் மாதிரி அப்படி கீழே கொண்டு விட்டுரும். விட்டுட்டு திரும்ப அடுத்த வேவ் இங்கே ஆரம்பிக்கும், திரும்ப போடணும். அதனால் நீங்கள் உணவு சாப்பிடும்போது அவசரமாக சாப்பிட்டா விற்கிற மாதிரி இருக்கும், விற்கிக்கிடும் தொண்டையில். ஏன் அந்த அந்த கோஆர்டினேஷன் சரியாக இல்லைன்னா அந்த உணவு குழாயும் மூச்சு குழாயும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அதனால் இதுக்குள்ளே போகாமல் அதுக்குள்ளே போயிடும். உணவு குழாயில் போகாமல் மூச்சு குழாய்க்குள்ளே போயிட்டுனா இருமல் வரும். உங்களுக்கு அந்த இடத்துல ஏதாவது கோஆர்டினேஷன் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அப்படி வரலாம். நீங்கள் அவசரமாக சாப்பிடாம பையன் சாப்பிட்டாலும் வருதுங்கிறீங்க. அப்போ அதில் ஏதோ அந்த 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 அசைவில் ஏதோ ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வயதை சொன்னீங்கன்னா நான் என்ன யார்கிட்ட காட்டணும், நரம்பு டாக்டர்கிட்டையா கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்டையான்னு சொல்லுவேன். ஏன்னா சிறிது புகைச்சல் வருதுன்னா அதில் ரீகர்ஜிடேஷன் ஆகுது. அந்த உணவு வந்து சரியாக உணவு குழாய்க்குள்ளே போகாமல் மூச்சு குழாய்க்குள்ளேயும் போயிருதுன்னு அர்த்தம். அந்த வேவ் ஸ்டார்ட் ஆகி கீழே போகும்னால நீங்கள் ஏதோ உணவு போட்டுறீங்க, அந்த இடத்துல அது கீழே போகல, அதில் நிற்கிது, அப்படியே உணவு குழாய்க்குள்ளேயும் போயிருது. அதனால் இருமல் வந்துடுது. அந்த உணவு குழாய்களை யாரையும் உள்ளே விடாது. டபக்குன்னு ஒரு இருமல் வந்து பயங்கர இருமல் வந்துடும், அல்லது வாமிட் பண்ணிடும். அதுதான் புறையேறுறதுன்னு சொல்லுவோம். சிலர் பக்கவாதம் மாதிரி வரும்போது அந்த தசை நார்களும் வலுவிழஞ்சு இருக்கனால அது கோஆர்டினேஷன் கிடைக்காது. அப்போ சிலருக்கு பக்கவாதம் மாதிரி வர்ற மாதிரி ஒரு ஸ்டேஜில் ஒரு நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டால் அவங்களுக்காக விழுங்க முடியாது, புறையேறிடும். அப்போ அவங்களுக்கு டியூப் போட்டு தான் உணவு கொடுக்கணும். இது வயசான ஆளாக இருந்தால் நீங்கள் வந்து நரம்பு மண்டலத்தை பார்க்கிற டாக்டர்கிட்ட, நரம்பு டாக்டர்கிட்ட, டிஎம் நியூராலஜி படித்த டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது நல்லது.